Hi guys, welcome to Sweet Chilli Samayal. எல்லாரும் கண்டிப்பாக சூப்பராக இருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா வெட்டிவேர் விநாயகர். இது ரொம்ப வாசனையாக இருந்துச்சு. சரி, இது வந்து பர்ச்சேஸ் போகும்போது வந்துட்டு வாங்கியிருந்தேன். வரலட்சுமி நோம்புக்காக வாங்க போனப்போ வாங்கியிருந்தேன். வாசனையாக செம்ம சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஒரு 15 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து தண்ணி அடித்து ஸ்ப்ரே பண்ணி தண்ணி விட்டோம்னா அது நல்ல வாசனையாக இருக்கும். வீடு ஃபுல்லாக வந்து நல்ல ஒரு வாசனையாக இருக்குன்றதுக்காக அதை வாங்கியிருந்தேன். அதை வந்து ஹாலில் இருக்கிற அந்த வால்லே மாட்டிட்டு பூஜை வேலையெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். பூஜைன்றது வித்தியாசமாக பார்க்காதீங்க. இது வந்து வரலட்சுமி நோம்பு வந்து முடிஞ்சிருச்சு. இருந்தாலும் அன்றைக்கே போடணும் அப்படின்றது தான் நான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ வீடியோ எல்லாமே எடுத்தாச்சு. பட் அப்லோட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, கொஞ்சம் பர்சனல் ஒர்க்குன்றதுனால. சரி, இருந்தாலும் நம்ம வருஷம் வருஷம் கரெக்டாக போட்டிருக்கோமே, அதை கண்டினியூ பண்ணணும் அப்படின்றதுக்காக தான் நான் அந்த வீடியோ போட்டேன். கண்டிப்பாக இது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வரலட்சுமி நோம்புக்கு வந்து பூஜைக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் நான் வாங்கியாச்சு. இன்னும் வந்துட்டு கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய வேலை இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு 6 o'clock நான் எடுத்துகிட்ருக்கேன். நான் வந்து பூஜை சாமான், வீடு துடைக்கிறது எல்லாமே முடிச்சாச்சு. டைம் வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் 6 o'clock இருக்கும் ஆல்மோஸ்ட். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து டின்னருக்கு வந்துட்டு இதுதான் டின்னர் வந்துட்டு இன்றைக்கி ப்ரெட்டும் டீயும் ஒன்று முடிச்சிக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் இன்னும் பொட்டு வைக்கிற வேலை இருக்குது. கொஞ்சம் ரெடி பண்ணிட்டோம்னா காலையிலே 6 மணிக்கு வந்துட்டு அம்மன் அழைக்கணுன்றதுக்காக டின்னர் எதுவும் செய்யலை. ஏன்னா வந்துட்டு நான் மதியமே நல்லா சாப்பிட்ருந்தோம். அதனால தான் வந்து டின்னர் வந்துட்டு இதோடய முடிச்சுக்கலாம். நல்ல ஒரு மசாலா டீயும் ப்ரெட் டோஸ்ட்டும் வந்து பண்ணியிருந்தேன். அதை முடிச்சிட்டோன்னா கொஞ்சம் வந்துட்டு மார்க்கெட் போயிட்டு மீதி இருக்கிற சாரீஸ் மற்ற பர்ச்சேஸ்லாம் வாங்கிட்டோம்னா அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டோன்னா காலையில் 6 to 7 வந்துட்டு அம்மன் அழைக்கிறது. அந்த டைமில் நம்ம அழைச்சோம் அப்படின்னா 9 to 10 வந்துட்டு நல்ல நேரம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் எப்பயுமே வந்துட்டு காலையிலே நம்மளுக்கு வந்துட்டு அம்மன் அழைச்சி பழக்கம். அதனால தான் வந்துட்டு ஃப்ரைடே வந்துட்டு ஈவினிங்கோட காலையில் ரொம்ப நல்லது. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் ரெடி பண்ணிட்டேன் ஆல்மோஸ்ட். ஏற்கனவே நம்ம சேனலில் லாஸ்ட் வருஷம் போட்ட வரலட்சுமி பூஜையோட டெக்கரேஷன்ஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை பூஜை, இதுக்கெலாம் வந்துட்டு குங்கும மஞ்சள் வந்துட்டு எப்படி வைக்கணும், அதில் என்னென்னலாம் வந்துட்டு கலக்கணும் அப்படின்றதெல்லாம் நான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறேன், அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. ஆல்மோஸ்ட் வந்துட்டு நான் பொட்டுலாம் வச்சுட்டு கேஸ்க்கும் வந்து பொட்டு வச்சுட்டு என்ன எனக்கு தெரிஞ்ச கோலம் வந்துட்டு போட்டுட்டு இது வந்து நான் எல்லாமே அரேஞ்ச் பண்ணிட்டேன். பொட்டு வச்சுட்டு நாளைக்கு கலசம் வைக்கிறதுக்காக ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா காலையில் நம்ம அரிசி போட்டு அப்படியே வந்து மற்ற பொருள்லாம் சேர்த்துட்டு நம்ம கலசம் வச்சிட்டோம்னா கலசம் வைக்கிற வேலை வந்து முடிஞ்சிடும். அடுத்து தான் நம்ம வந்து நெய்வேத்தியம் பண்ணதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். நம்மளுக்கு டைம் நிறையா இருக்குன்றதுனால நைட்டே முடித்து பொட்டு வச்சுட்டேன். பட் இது வந்துட்டு பார்த்திங்கன்னா திரி வந்து போட்டு எண்ணெய் ஊற்றி வைக்கக்கூடாது. அது வந்து நம்ம எப்போ வந்துட்டு ஏற்றமோ அப்போ தான் வந்துட்டு நம்ம வந்து எண்ணெய் ஊற்றியோ திரியெல்லாம் போடணும். அதுக்கு முன்னாடி வந்து அது வெயிட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து கரெக்டாக இல்லையான்னு தெரில. பட் நாங்கள் ஃபாலோ பண்ணுறது இதுதான். கரெக்டாக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
ஏர்லி மார்னிங் பார்த்திங்கன்னா ஒரு 6:30 இருக்கும். 6:30க்கெலாம் வந்துட்டு நம்ம அம்மா அழைச்சிடலாம். அதனால் நான் வந்துட்டு கலசத்தில் வந்து நான் டெக்கரேஷன்ஸ்லாம் கொடுக்கல, நான் ஜுவல்லெலாம் போடல. பட் வெளியிலேருந்து அம்மனை அழைக்கணும். நான் போன வருஷம் இதை காமிச்சிருக்க மாட்டேன். அதனால தான் இந்த வருஷம் கொஞ்சம் தெளிவாக நான் காமிக்கிறேன். வாசப்படியிலே வச்சுட்டு அதுக்கு நம்ம வந்து தீபம் ஏற்றிட்டு அதுக்கு விபூதி, சந்தனம், அந்த வாசனை திரவியம்லாம் கொஞ்சமாக தெளிச்சிடணும். கீழே வந்து தெளிச்சு அதுக்கப்புறம் நல்லா வேண்டிக்கிட்டு நம்ம வந்துட்டு பத்தியும் கற்பூரமும் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் அம்மனை கொண்டு போய் பிரதிஷ்டை பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம எந்த வந்துட்டு பலகை, மணப்பலகை இல்லைன்னா ஸ்டாண்டு அந்த மாதிரி எங்கே வேணாலும் வைக்கலாம். பட் நான் இந்த வருஷமும் வந்துட்டு ஸ்டாண்டு வாங்க மறந்துட்டேன். கிரிக்கு நான் ஏற்கனவே போன வீடியோவில் போட்டிருந்தேன். பட் ஸ்டாண்டுலாம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், அதுக்கான டைமே இல்லை. நெக்ஸ்ட் வருஷம் வந்துட்டு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து ரெடி பண்ணிடணும். அப்போ தான் நம்மளுக்கு இந்த வேலைலாம் வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் கட கட கடகடன்னு வேலை முடிஞ்சதுனால இது வந்து இன்னும் ஃபுல்லாக காமிக்க முடியல. இந்த தீப தூப ஆராதனைலாம் காமிச்சதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு அப்படியே விளக்கு எரிஞ்சிக்கிட்டே இருக்கணும். நான் வந்து குளிர வைக்க மாட்டேன். அது எரிஞ்சிக்கிட்டே இருக்கிறப்பவே வந்து நெய்வேத்தியம் பண்ணணும். கொஞ்சம் நிறைய எண்ணெய் ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம படைக்கிற வரைக்கும் அது எரிஞ்சிட்ருக்கும். அது எரியறது வந்து ரொம்ப நல்லது. நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் இயர் பார்த்தீங்கன்னா 5 வகையான சாதம், அதுக்கப்புறம் ஒரு ஸ்வீட் இதெல்லாம் பண்ணியிருந்தேன். பட் இந்த வருஷம் வந்துட்டு புளி சாதமும் சக்கரை பொங்கல், சுண்டல் இது மட்டும்தான் பண்ணேன். புளி சாதமும் சக்கரை பொங்கலும் செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. ஆனால் வீடியோ வந்து ஃபுல்லாக காமிக்க முடியல. நான் கோவில் புளியோதரை, சக்கரை பொங்கல் இது எல்லாமே நான் போன வருஷமும் காட்டியிருக்கேன். தனியாகவும் வீடியோ போட்டிருக்கிறதுனால அதெல்லாம் நான் போடலை. சப்போஸ் உங்களுக்கு அந்த கோவில் புளியோதரை வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் லிங்க் பண்ணிக்கலாம். லிங்க் வந்து செக் பண்ணிக்கலாம். அடுத்ததான் வந்துட்டு சக்கரை பொங்கலும் நான் வந்து நெய்வேத்தியத்தை ரெடி பண்ணிட்டேன். சுண்டலும் வந்து தாளிச்சிட்டோம் அப்படின்னா நெய்வேத்தியம் வந்து ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம படைக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடலாம். படைக்கிறதுக்கு நான் கரெக்டாக ஒரு 9:30க்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்போ தான் நம்ம பூஜைலாம் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு நிறைய ஆராதனை பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் பழைய வீட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய பேரை நான் கூப்பிட்ருந்தேன். பட் இங்கே வந்துட்டு கொஞ்சம் கம்மி தான், ஒரு 7 பேர் தான் அந்த அளவுக்கு தான் கூப்பிட்ருந்தோம். ஏன்னா எல்லார் வீட்லேயும் வரலட்சுமி நம்ம கும்பிட்றதுனால வந்துட்டு மாற்றி மாற்றி வந்துட்டு போயிட்டுருக்க முடியாது. அதனால் தெரிஞ்சவங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க, அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க அந்த மாதிரி மட்டும்தான் அந்த வருஷம் நான் கூப்பிட்ருந்தோம். பட் ஆஸ் யூஷுவல் நான் எப்பயும் வைக்கிற மாதிரி கலசம் தான், தேங்காய் கலசம் மட்டும்தான் வைப்பேன். இதுதான் வந்துட்டு காலங்காலமாக வந்துட்டு கும்பிட்டுட்டு வர்றது. அம்மாவும் இத்தனை வருஷமாக வந்துட்டு கலசம் அப்படி தான் கும்பிட்டுட்டு வருவாங்க. எனக்கு சொன்னது என்னன்னாலும் எனக்கும் கலசம் தான் வந்து சொல்லியிருந்தாங்க.
இப்போ ஒரு சின்ன மியூசிக்கோட நம்ம வீடியோ பார்க்கலாமா?
இதெல்லாம் செஞ்சிட்ருக்கும்போதே பார்த்தீங்கன்னா டைம் வந்துட்டு ஒரு 8:30 ஆயிடுச்சு. புளி சாதம் வந்துட்டு முடிஞ்சிச்சுன்னா அதை கலரிட்டு நம்ம ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னா புளியோதரையும் ரெடி ஆகிடும். இன்னும் வந்துட்டு டீட்டெயிலாக வந்துட்டு நான் லாஸ்ட் இயர் வந்துட்டு ஷார்ட்ஸ்லேயும் சரி வீடியோலையும் வந்து கிளியராக கொடுத்துருந்தேன். என்னென்னலாம் வந்து கலசத்துக்கு போடணும், என்னென்னலாம் வந்துட்டு போட்டால் நல்லது, அதுக்கப்புறம் வந்து எப்படி எப்படிலாம் வந்துட்டு பண்ணணும் அப்படின்றதையும் நான் சொல்லியிருக்கேன். நான் வந்துட்டு சாரீ வந்துட்டு பிளேட்டில் தான் அரேஞ்ச் பண்ணுவேன். நான் வந்துட்டு கட்டுறதுலாம் இல்லை, நான் அப்படியே பிளேட்டில் வச்சுட்டு நெய்வேத்தியம் பக்கத்தில் வச்சுட்டு நான் வந்துட்டு பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா இதெல்லாம் பண்ணி முடிக்கும் போதே வந்துட்டு டைம் பார்த்திங்கன்னா 9:30 ஆயிடுச்சு. 10:30 வரைக்கும் தான் வந்துட்டு நல்ல நேரம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 10:30 12 ராகு காலம். அதனால் வந்து அதுக்கு முன்னாடி வந்து செஞ்சு முடிச்சிடலாம். அதனால் வந்துட்டு 108 போற்றி போட்டுட்டு அதையும் நம்ம பூஜை பண்ணியாச்சு. திருப்தியாக எனக்கு ரொம்ப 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 திருப்தியாக இருக்குது. வருஷம் வருஷம் நம்ம பண்ணுற மாதிரி தான். நான் வந்து ஒரு 3 வருஷமாக தான் பண்ணிகிட்ருக்கேன். அதுக்கு முன்னாடி நான் ஒரு 2 வருஷமாக நான் பண்ணலை. 3 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். பட் இருந்தாலும் மனசு திருப்தியோட சிம்பிளாக இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிடிச்ச வரலட்சுமி பூஜை தான் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக என்ஜாய் பண்ணியிருப்பீங்க நம்புகிறேன். Thank you so much இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்காக.